காமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் முத்து, என்னுடன் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் வந்திருக்காரு. சீகா வணக்கம். சீகா, நம்ம ஊரை சேர்ந்த நிதின் மேனன்.
எந்த மேனனோ எப்படி சுகமுண்டோ?
அம்மே எந்த இது
எந்த என்ன எந்த மேனனோ? மேனன் அங்கே போய் எதுக்கு சன்ஸ்கிரீன்லாம் போயிட்டு போட்டுட்டோ? ரொம்ப வெயில் அடிக்குதோ?
இதை மலையாளம்னு சொன்னா மோகன்லால் கூட நம்ப மாட்டாரு.
ஏய் எந்தடா எந்த பறையா என்ன நான் கூட நினைக்கிற முத்து இந்த பால் டிங் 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 டிங்.
டாட் பால்.
ஐயோ ரெண்டு பேரும் தப்பு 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 தப்புன்னு ஓடி வரும்.
திப்பு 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 திப்பு.
அப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு அடி வாங்குவான்.
பேட்டர்களின் டார்ச்சர் ஜாஃப்ரா ஆர்ச்சர் வந்திருக்காரு போலிங்க்கு. வெகு நாட்களுக்கு பிறகு அவரை பார்க்கிறோம். சொந்த மண்ணில் விளையாட வராரு ஆர்ச்சர்.
நீ சொல்றது பாரு குடுகுடு பாண்டி மாதிரி இருக்கு. இங்க நல்ல காலம் பிறக்க போறது, நல்ல காலம் வருது, கிடு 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 கிடு. நாகாலம் வந்திருக்கிறார் ஆர்ச்சர். வெகு நாகாலம் வந்து போலி போடுகிறார் ஆர்ச்சர்.
ஜக்கம்மா சொல்றா, ஜக்கம்மா சொல்றா.
அதாவது ஆர்ச்சர். அது அடிக்கிறது யாரு? ஜோன்ஸ்.
ஜோன்ஸ்
ஜோன்ஸ் பெரிய ஆளுலாம் வந்தா டங்கு டங்குன்னு வாங்கிடும். ஷாட்ரா, what a shot. தான் சொன்னேன், இது பழைய ஆர்ச்சரே கிடையாது. குடு குடு பாண்டி நல்ல காலம் பிறக்க போறது, நல்ல காலம் பிறக்க போறது சொல்றாரு நம்ம இவரு. மூக்கு மேல ராஜா.
மூக்கு மேல ராஜா, ஆள் இல்லையே ராஜா.
ஆமாண்டா ராஜா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது ஜோன்ஸுக்கு. குடு குடு குடுன்னு அடிக்கிறாரு அவரு. ஸ்பீடா போட்டாலும் அடிக்கிறாங்க, ஸ்லோவா போட்டாலும் அடிக்கிறாங்க. என்னடா பண்றது இவனுக்கு? ஐயப்பா, டேய் என்னடா இது, விக்கெட் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருது, இந்த பால் குதிக்கிறது திரு திரும்புது, என்ன பண்றது அப்படின்றான். சுத்து விடு.
அவ்வளவுதான்.
நீ முன்சே ரொம்ப பாத்திருக்கியா?
நான் முன்சே பார்த்துருக்கேன்.
எங்க பாத்திருக்க?
எங்க பார்த்துருக்கேன்? ஏங்க நான்லாம் ஃபேண்டசி கிரிக்கெட்ல எல்லா டீம் எந்த லீக் நடந்தாலும் தெரியும். இன்னைக்கு அயர்லாண்டில் நடக்கிற டொமஸ்டிக் மேட்ச் கூட எனக்கு தெரியும்.
நீ எங்கேயோ போயிட்ட முத்து, உன் லெவலே வேற லெவல் முத்து. கஷ்டமா இருக்கும் உன் கூடப்பா. இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளோட நான் கமெண்ட்ரி பண்ணி கட்டிய வியூவர்ஸ், நீங்க யோசிச்சு பாருங்க டியர் வியூவர்ஸ்.
நீங்க போன ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்.
அதான் ஏன் பாருங்க டியர் வியூவர்ஸ், இந்த முத்து மாதிரி ஆளோட உட்காந்து நான் கமெண்ட்ரி பண்ணிருக்கேன். அவன் எல்லா கிரிக்கெட்டும் பார்த்துருக்கானா?
முத்து மாதிரி ஒரு ஆளோட கமெண்ட்ரி பண்ணிருக்கேன்னு சொன்னீங்களா? முத்து மாதிரி ஒரு ஆளோடலாம் கமெண்ட்ரி பண்ணிருக்கேன்னு சொன்னீங்களா?
முத்து மாதிரி ஒரு ஆளை பண்ணிட்டு இருக்கேன் நான். என்ன நீ இவ்வளோ பேசுற, இவ்வளோ பண்ற, பிரமாதம் முத்து, அப்ரிஷியேட்டட்.
முன்சே ஏத்துக்கலாமா? நம்ம குதிரையா?
ஆ முன்சில ஆ சுத்தல்ஸ்கில அப்படின்னா நம்ம குதிரை தான்.
எனக்கு குதிரை தான். ஆமா
சுத்து மச்சான் போடு, வெரி குட். நான் வெள்ளைக்காரன், ஆள் குடு, நான் இங்கிலீஷ்காரன், அவ்வளோதான்.
போரு.
சூப்பர். அப் சுத்தல்ஸ்கி தான் நம்ம குதிரை தான். டனாக்ஸ் பால் பர்னாக்ஸ் டியர் வுட் கட்டை. What is is கட்டை? போலிங்ல கட்டை. அவங்க பேர்ல பார்த்தியா? வுட்டு, வுட், கட்டை, உப்பு, பட்லர், மொயின் அலி. மொயினு நம்ம ஊர்ல வந்து போலிங்கே போடலாம், அங்கே போய் போலிங் போட்டுருக்க.
அந்த ஊர்ல கொடுக்குறாங்க, நம்ம ஊர்ல கொடுக்கல.
அதுவும் பாயிண்ட். நம்ம ஊர்ல ஏன் இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க? கொஞ்சம் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணும்.